ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. ஆன்மீக பலத்தின் ஆதிமூலம். வழங்கியவர் தெய்வத்திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பிரபுவின் அவதார தினத்தன்று ஸ்ரீல பிரபுபாதர் நிகழ்த்திய உரை. இன்று நித்யானந்த பிரபுவின் அவதார திருநாள். அவர் சாக்ஷாத் பலதேவர் ஆவார். நரோத்தமதாச தாகூர் பாடுகிறார். விரஜேந்திர நந்தன ஜேயி சசி சூதஹ இலஷேயி பலராம ஹ இல நிதாய். முன்பு நந்த மகாராஜரின் மகனாக இருந்தவர் இப்போது சச்சிதேவியின் மகனாக தோன்றியுள்ளார். சைதன்ய மகாபிரபுவினுடைய தாயாரின் பெயர் சச்சிதேவி. கிருஷ்ணர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவாகவும் பலராமர் நித்யானந்த பிரபுவாகவும் தோன்றினர். உடல் பலமும் ஆன்மீக பலமும். வேத இலக்கியங்களில் நாயம் ஆத்மா பல க்ஷீணேன லப்ய, பலம் இல்லாமல் பூரண உண்மையை புரிந்து கொள்ள முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சில நேரங்களில் அயோக்கிய அறிஞர்கள் பலம் என்பதை உடலின் பலமாக குறிப்பிட்டு உடல் உறுதியாகவும் வலிமையாகவும் இல்லாவிடில் முக்தியடைய முடியாது என்றும், ஆதலால் உடலை வலிமையாக வைப்பதற்கு இறைச்சியை சாப்பிட வேண்டும் என்றும், அப்போது அடுத்த வாழ்வில் ஆன்மீக பிறவியை அடைய முடியும் என்றும் ஒரு பொய்யான கொள்கையை பரப்புகின்றனர். பூரண உண்மையை புரிந்து கொள்ள தேவையான பலம் வேறுபட்ட பலமாகும். அது ஆன்மீக பலத்தை குறிக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் மக்கள் ஆன்மீக பலத்தை பற்றிய எவ்வித தகவலையும் அறியாதவர்களாக, பௌதிக வலிமையை பற்றி மட்டும் சிந்திப்பவர்களாக உள்ளனர். இதனால் ஆன்மீக பலத்தை பெறுவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டுள்ள நாம் அதை புரிய வைப்பதில் பல சவால்களை சந்திக்கின்றோம். ஆத்மாவின் பலத்தை அறிவோம். இது நரோத்தம தாச தாகூரரின் பாடலில் பின்வருமாறு வெளிப்படுத்தப்படுகிறது. அகங்காரே மத்த ஹோயா நிதாய் பத பாஷரியா அசத்யேரே சத்ய ஹரிமானி. பொய்யான அகங்காரத்தின் காரணத்தினால் பலம் என்பதை உடல் வலிமை என்று தவறாக எண்ணுகிறோம். மாயையின் பிடியில் உள்ள மக்கள் நான் சுதந்திரமானவன், நினைப்பதையெல்லாம் என்னால் செய்ய முடியும் என்று நினைக்கின்றனர். இது அகங்கார விமூடாத்மா என்று கூறப்படுகிறது. வரட்டு கௌரவத்தில் மூழ்கி இருப்பவர்கள் நாங்கள் சுதந்திரமானவர்கள், பௌதீக பிரச்சனைகளை சரி செய்வதன் மூலம் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்போம் என நினைக்கிறார்கள். இதுவே பௌதிக நோய். ஆன்மீக பலமே உண்மையான பலம் என்பதை குழப்பமடைந்த மக்கள் அறிய தவறுகிறார்கள். ஒரு நபர் மிகவும் வலிமையானவராக, மிகவும் சக்தி வாய்ந்தவராக, நல்ல அறிவாற்றல் மிக்கவராக, நல்ல விஞ்ஞானியாக இருக்கலாம். ஆனால் அவரின் உண்மையான பலம் என்ன? ஆத்மாவே உண்மையான பலம். ஆத்மா உடலிலிருந்து வெளியேறியவுடன் புத்திசாலித்தனம், வலிமை என அனைத்தும் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது என்பதை நடைமுறையில் காண்கிறோம். இறந்த மனிதனுக்கும் உயிருள்ள மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். உயிருள்ள மனிதன் சக்தி வாய்ந்தவனாக உயர்ந்த நிலையில் இருக்கலாம். ஆனால் அவன் மடிந்தவுடன் தரையில் வீழ்கிறான். அவனது முகத்தில் உதைத்தாலும் அவன் எவ்வித எதிர்ப்பையும் தெரிவிப்பதில்லை. அவனது பலம் எங்கே? பலம் போய்விட்டது. ஆன்மீக பலம் போய்விட்டது. ஆன்மீக பலத்தினாலேயே இந்த உடல் இயங்குகிறது. உங்களிடம் மிகச்சிறந்த விலை உயர்ந்த கார் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அதில் பெட்ரோல் இல்லையெனில் கார் எவ்வாறு இயங்கும்? காரை இயக்க ஒரு வகையான பலம் தேவைப்படுகிறது. அதுதான் பெட்ரோல் பலம். அதுபோல ஆன்மீக பலமே உண்மையான பலம். அந்த ஆன்மீக பலம் பலராமரே என்பதால் நாம் பலராமரின் தாமரை திருவடிகளில் தஞ்சமடைய வேண்டும். பலராமர் என்றால் குரு தத்துவம் என்று பொருள். பலராமர் என்பது குருவை குறிக்கிறது. நாம் சைதன்ய மகாபிரபுவை புரிந்து கொள்ள விரும்பினால், கிருஷ்ணரை புரிந்து கொள்ள விரும்பினால் அப்போது பலராமரிடம் தஞ்சமடைய வேண்டும். ஆன்மீக பலத்திற்கு கிருஷ்ணரின் முதல் வியாபகமான பலராமரே தோற்றுவாய். அந்த பலராமரே நித்யானந்த பிரபு ஆவார். நித்யானந்த பிரபுவின் திருவடிகள். நாயம் ஆத்மா பலஹீனேன லப்ய என்பது வேத கட்டளை. பலராமரின் கருணை இல்லாமல் ஆன்மீக அடையாளத்தை உணர முடியாது. இந்த பலராமரே சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு நித்யானந்த பிரபுவாக வந்தார். எனவே நாம் நித்யானந்தரிடம் அடைக்கலம் பெற வேண்டும். நரோத்தம தாச தாக்கூர் பாடுகிறார், நிதாயி பத கமல கோடி சந்திர சுஷீதல. நித்யானந்தரின் தாமரை திருவடிகள் கோடிக்கணக்கான சந்திரனை போல குளிர்ச்சி அடைகின்றன. நித்யானந்த பிரபுவிடம் தஞ்சமடைவதால் நமக்கு அமைதி கிடைக்கும். பகல் நேரங்களில், குறிப்பாக கோடை காலங்களில் வெப்பத்தால் நாம் சோர்வடைகிறோம். ஆனால் மாலையில் சந்திரனின் ஒளி வந்தவுடன் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். நாள் முழுவதும் உழைத்ததனால் ஏற்பட்ட களைப்பு உடனடியாக அகற்றப்படுகிறது. ஒரே ஒரு சந்திரன் நமக்கு இவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது. நித்யானந்த பிரபுவின் தாமரை திருவடி நிழலோ கோடிக்கணக்கான சந்திரனின் ஒளியை போல மகிழ்ச்சி அளிக்கிறது. நாம் உண்மையான மன அமைதியை விரும்பினால், பௌதீக களைப்பிலிருந்து உண்மையிலேயே விடுபட விரும்பினால் நித்யானந்த பிரபுவிடம் அடைக்கலம் பெற வேண்டும். நித்யானந்தரிடம் தஞ்சமடைதல். நாயம் ஆத்மா பிரவசனேன லப்ய. நல்ல பிரச்சாரகராக இருந்தாலும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. நமேதஷா. சிறந்த மேதாவியாக புத்திசாலியாக இருப்பதாலும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. ந பகுனா ஸ்ருதேன.
பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று அறிஞனாக இருப்பதாலும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. ஆன்மீக பலத்துடன் இருப்பதே கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கான அவசிய தேவையாகும். அந்த ஆன்மீக பலத்திற்கு கிருஷ்ணரின் முதல் வியாபகமான பிரகாச விக்கிரக பலராமரே தோற்றுவாய். கிருஷ்ணர் பலராமரின் வழியாக தம்மை வெளிப்படுத்துகிறார். எனவே நாம் நித்யானந்த பிரபுவிடம் தஞ்சமடைய வேண்டும். ஜே சாயி ஜெகத ஜூடாயி. முழு உலகமும் துன்பப்படுகிறது. ஆயினும் நீங்கள் அமைதியை விரும்பினால் நித்யானந்த பிரபுவிடம் தஞ்சமடையலாம். ஹேனோ நிதாயி பினோ பாயி ராதா கிருஷ்ண பாயி தே நாயி திருடகரி தரோ நிதாயி பாய். எவ்வாறு நமது சொந்த நாட்டிற்கு திரும்பிச் செல்வது? எவ்வாறு கோலோக விருந்தாவனத்திற்கு திரும்பிச் செல்வது? எவ்வாறு ராதா கிருஷ்ணருடன் சங்கம் கொள்வது என்பனவே நமது வாழ்வின் உண்மையான நோக்கமாகும். கவலையற்ற வாழ்க்கை. நீங்கள் ராதா கிருஷ்ணரிடம் செல்லாவிடில் உங்களால் உண்மையான இன்பத்தை பெற முடியாது. ஒருவேளை நீங்கள் நடனமாடி இன்பத்தை பெற விரும்பினால் தன்னிச்சையாக நடனமாடாமல் கிருஷ்ணருடன் இணைந்து நடனமாடுங்கள். இஸ்கான் கோயில்களை பாருங்கள். அங்குள்ள கிருஷ்ண பக்தர்களும் உண்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை மட்டுமே உண்கின்றார்கள். இதுவே உண்மையான இன்பம். நாங்கள் உணவருந்துவதை நிறுத்தச் சொல்லவில்லை. நாங்கள் வரட்டு தத்துவம் பேசுபவர்கள் அல்ல. உலகம் முழுவதும் உள்ள எங்களது இயக்கத்தில் குறைந்தது 10,000 ஆண்களும் பெண்களும் தினமும் கிருஷ்ண பிரசாதத்தை ஏற்கின்றனர். ஆனால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. சிறு குடும்பத்தை பராமரிப்பவர்கள் கூட குடும்பத்தினருக்கு எப்படி உணவளிப்பது என்ற கவலையில் நிறைந்திருக்கிறார்கள். நாங்களோ 10,000 பேர் கொண்ட மிகப்பெரிய குடும்பத்தை பராமரித்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் உள்ள கோயில்களில் அதிக செலவுகள் உள்ளன. ஆயிரக்கணக்கான டாலர் தேவைப்படுகின்றது. இருப்பினும் நாங்கள் பலராமரின் நித்யானந்த பிரபுவின் வாசஸ்தலத்தில் இருப்பதால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. கவலை நிறைந்த உலகம். பௌதீக வாழ்க்கை என்றாலே கவலைதான். இதில் கவலையை தவிர்க்க இயலாது என்று பிரகலாத மகாராஜர் அறிவுறுத்துகிறார். ஒருமுறை அவர் தமது தந்தையிடம் கூறினார், அசுரகுல திலகமே, முழு மனித சமுதாயமும் கடுமையான துன்பங்களால் குறைந்தபட்சம் கவலை என்னும் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளது. யாரிடம் வேண்டுமென்றாலும் கேட்டு பாருங்கள். சிறிய எறும்பையோ பெரிய யானையையோ எடுத்துக்கொள்ளுங்கள். அமெரிக்காவின் ஜனாதிபதியோ தெருவில் உள்ள பிச்சைக்காரனையோ அழைத்து நீங்கள் கவலையிலிருந்து விடுபட்டவரா என்று விசாரியுங்கள். ஆம் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நான் கவலை நிறைந்தவன் என்றே சொல்வார்கள். அதுவே உண்மை. அவர்கள் ஏன் கவலையால் நிறைந்திருக்கிறார்கள்? அதற்கு பிரகலாத மகாராஜர் பதிலளிக்கிறார். சதா சமுத்விக்ன தியானம் அசத்கிரஹாத்.
இல்லாத ஒன்றை, நிலையற்ற ஒன்றை ஏற்றுக்கொண்டதால் அவர்களிடம் மகிழ்ச்சி இல்லை. நம்மிடம் இருப்பவை எதுவும் நிலைத்திருக்க போவதில்லை. நம் உடல் கூட நிலைக்காது. எனவே பிரகலாத மகாராஜர் கூறுகிறார், வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு உண்மையான தீர்வு இந்த பௌதீக நிலையிலிருந்து விடுபடுவதுதான். அசதோமா சத்கம என்பது வேத வாக்கு. அசத் என்பது பௌதீக நிலையில் வாழ வேண்டாம். சத் என்பது உண்மையான வாழ்விற்கு செல்லுங்கள். உண்மையான வாழ்வு என்றால் ஆன்மீக வாழ்க்கை என்று பொருள். கிருஷ்ணரின் சங்கத்தை விரும்பினால் முதலில் நித்யானந்தரின் கருணையை பெற வேண்டும். பௌதிக பலத்தினால் கவலையை வெல்ல முடியுமா? சமுத்விக்னத்யாம். நீங்கள் பௌதிக வாழ்வில் இருந்தால் நிச்சயம் சிறிதளவேனும் கவலையை அனுபவித்தே ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. எனவே பிரகலாத மகாராஜர் அறிவுறுத்துகிறார், ஹித்வாத்ம பாதாம் கிருஹம் அந்த கூபம் வனம் கதோ யத்தரிம் ஆஸ்ரயேத. நீங்கள் பௌதிக வாழ்வில் தொடரும் வரை கவலையும் தொடரும் என்பதால் பௌதிக வாழ்விலிருந்து வெளியேறுவதே உண்மையான வாழ்க்கை. ஆத்ம பாதம் என்றால் ஆத்மாவை கொல்வது. உண்மையில் ஆத்மாவை கொல்ல முடியாது. ஆனால் கிருஷ்ண பக்தி செய்யாவிடில் ஆத்மாவை கொல்வதற்கு சமம். அதாவது ஆத்மாவின் ஆன்மீக முன்னேற்றத்தை தடுப்பது என்று பொருள். பௌதீக நாகரீகம் ஆத்மாவை கொல்கிறது. மக்கள் ஆத்மா குறித்து அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அமைதியான ஆனந்தமயமான வாழ்க்கையை எவ்வாறு வாழ்வது என்பதை அறியாதவர்களாக உள்ளனர். அவர்கள் வெளிப்புற பௌதிக பலத்தின் மூலம் அமைதியான வாழ்க்கை வாழ முயல்கின்றனர். வானுயர்ந்த கட்டிடங்களை அமைப்பதன் மூலம் அமைதியாக வாழலாம் என்று எண்ணுகின்றனர். இங்கே புவனேஸ்வரில் கூட அதைத்தான் செய்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய சாலைகளை அமைத்து மோட்டார் கார்களில் பயணம் செய்கிறார்கள். இதை நாகரிக முன்னேற்றமாக நினைக்கிறார்கள். இல்லை, இது நாகரிக முன்னேற்றம் அல்ல. இது அவர்களின் கவலையை அதிகரிக்குமே அன்றி கவலைக்கு தீர்வை அளிக்காது. வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கான உண்மையான தீர்வை நாம் விரும்பினால் பகவான் நித்யானந்தரின் தாமரை திருவடிகளில் தஞ்சமடைவதை நமது முதல் கடமையாக ஏற்க வேண்டும். அப்போதுதான் நம்மால் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். அவருடைய தாமரை திருவடிகளிலிருந்து வரும் சந்திர கிரணங்களால் நாம் நிம்மதி பெறுவது மட்டுமின்றி நமது சோர்வுகள் அனைத்தும் நீங்கிவிடும். எஜமானரை கொண்ட நாய். ஷேயி சம்பந்த நாஹி ஜார்பிரிதா ஜன்ம கேலோதார். நித்யானந்த பிரபுவுடன் தொடர்பு இல்லையெனில் நீங்கள் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஷே பசு படோ துராசார. இங்கே நரோத்தம தாச தாக்கூர் மிகவும் கடினமான வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். யாரெல்லாம் நித்யானந்த பிரபுவின் தொடர்பின்றி இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு பசு. பசு என்றால் விலங்கு என்று பொருள். விலங்கினால் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? சாத்தியமில்லை. ஒரு நாய்க்கு எஜமானர் இல்லை என்றால் அதனால் ஒருபோதும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. ஆகையால் யாருக்கோ நாயாக இருப்பதற்கு பதிலாக நித்யானந்த பிரபுவின் நாயாக இருப்பது நல்லது. அப்போது நாம் மகிழ்ச்சியாக இருப்போம். எல்லாரும் சேவை செய்ய ஒரு எஜமானரை தேடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய எஜமானர் ஒரு தவறான எஜமானர் என்பதால் யாரும் திருப்தி அடைவதில்லை. உண்மையான எஜமானராக நித்யானந்த பிரபுவை ஏற்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பக்தி வினோத தாகூர் பாடுகிறார், வைஷ்ணவ டாகூர தோமார குக்குர பலியா ஜானக மோரே. அன்புள்ள வைஷ்ணவ தாகூரே, தயவு செய்து என்னை உங்கள் நாயாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே நாயாக இருக்கிறேன். ஆனால் வைஷ்ணவரின் நாயாக இல்லாமல் மாயையின் நாயாக இருக்கிறேன். எனவே தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் நித்யானந்த பிரபுவின் நாயாக, ஒரு வைஷ்ணவரின் நாயாக அல்லது குருவின் நாயாக மாறிவிடில் மகிழ்ச்சி என்ற கேள்விக்கே இடமில்லை. எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்போம். நித்யானந்தரின் திருவடிகளை நினைப்போம். நிதாயி நா போலிலோ முகே மஜில சம்சார சுகே. நித்யானந்த பிரபுவுடன் தொடர்பற்றவர்களும் ஜெய நித்தாய் ஜெய கௌர என்ற கோஷங்களை எழுப்பாதவர்களும் நிச்சயம் பௌதிக வாழ்வில் மூழ்கி விடுவர். சமூகம், நட்பு, அன்பு முதலியவை மனிதனுக்கு வழங்கப்பட்ட வரம் என்று பௌதிகவாதி கருதுகிறான். பிறப்பும் இறப்பும் தொடரக்கூடிய பௌதிக வாழ்வில் எவ்வித சுகமும் கிடையாது என்று சாஸ்திரங்கள் கூறினாலும் பௌதிகவாதி அத்தகு பௌதிக வாழ்க்கையினால் தான் கவரப்படுகிறான். வித்யாகுலேகி கரிபேதார். பெயரளவு பல்கலைக்கழக கல்வியோ உயர்குடி பிறப்போ எவ்வாறு உதவும்? அது எவ்வகையிலும் உதவாது. இந்த தவறான தீர்வுகளை நாம் ஏன் ஏற்க வேண்டும்? அகங்காரே மத்த ஹையா நிதாயி பத பாஷரியா அசத்யேரே சத்ய கோரிமானி. பொய்யான அடையாளத்தினாலும் கர்வத்தினாலும் தவறாக வழிநடத்தப்பட்டு இந்த நிலையற்ற உடலை நிலையானது என்று நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். ஆயினும் நித்யானந்த பிரபுவின் அடைக்கலத்தை ஏற்றால் நாம் அறிவொளி பெறுவோம். நிதாயேர் கருணாஹபே விரஜ ராதா கிருஷ்ண பாபே தரோ நிதாய் சரணதுகானி. ராதா கிருஷ்ணரின் சங்கத்தை நீங்கள் விரும்பினால் முதலில் நித்யானந்தரின் கருணையை பெற வேண்டும் என்று நரோத்தமதாச தாகூர் அறிவுறுத்துகிறார். நித்யானந்த பிரபுவின் அவதார திருநாளான இன்றைய தினத்தில் அவரது தாமரை திருவடிகளை நினைவில் கொள்வோம். இதுவே நமக்கான தேவை. நிதாயேர் சரண சத்ய தாஹார சேவக நித்ய. நித்யானந்த பிரபுவின் தாமரை திருவடிகளே உண்மையான நிலை. அவரது சேவகர்களாக இருப்பவர்கள் அனைவரும் ஆன்மீகமயமானவர்கள். நித்யானந்த பிரபுவின் நாயாக மாறியவருக்கும் நித்திய வாழ்வு கிடைக்கிறது. நாம் நித்தியமானவர்கள். இருப்பினும் தவறான பௌதிக அடையாளத்தின் கீழ் நாம் மாயைக்கு அடிபணிந்தவர்களாக இருக்கிறோம். நமது அடுத்த உடல் எதுவாக இருக்கும் என்பதற்கு எவ்வித உத்தரவாதமும் இல்லை. துக்கத்திலிருந்து விடுதலை. நிதாய் பத சதா கரோ ஆஷ எனவே நாம் எப்போதும் நித்யானந்தரின் தாமரை திருவடியின் கீழ் தஞ்சமடைந்து வாழ விரும்புகிறோம். நரோத்தம படோ துகி. நரோத்தம தாச தாக்கூர் மிகச்சிறந்த ஆன்மீக குருவாக இருந்தார். இருப்பினும் அவர் தம்மை ஒரு சாதாரண மனிதராக முன்வைக்கிறார். அவர் துக்கத்தில் இல்லை என்ற போதிலும் தன்னை துகி என்று காட்டிக்கொள்கிறார். ஆச்சாரியர்கள் ஒருபோதும் துகி அல்ல. ஆயினும் ஒரு சாமானியனின் நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்ட அவர் நரோத்தமன் மிகுந்த துக்கத்தில் இருக்கின்றான் என்று கூறுகிறார். நிதாய் மோரே கரோ சுகி. நித்யானந்தர் மட்டுமே என்னை மகிழ்விக்க முடியும், இல்லையேல் மகிழ்ச்சிக்கு சாத்தியமே இல்லை. ராகோ ரங்க சரணேர பாஷ. நாம் எப்போதும் நித்யானந்த பிரபுவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். தயவு செய்து என்னை உங்களது அடைக்கலத்தில் வைத்திருங்கள், நான் மிகவும் துக்கமாக உள்ளேன். உங்களது தாமரை திருவடிகளின் அடைக்கலத்தில் மட்டுமே என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதுவே உண்மையான மகிழ்ச்சி. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.